வேடசந்தூர் அரசு மருத்துவமனை நுழைவாயில் மற்றும் எதிரில் சுகாதாரக் கேடு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு பொது மருத்துவமனை நுழைவாயில் பகுதியிலும் மருத்துவமனையின் எதிர்ப்புறம் உள்ள குடியிருப்பு பகுதியிலும் கழிவுநீர் வடிகால் வசதி இல்லாமல் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு மேலும் நோயாளிகளாகும் வகையில் சுகாதாரக்கேடு ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று இது மழைக்காலம் என்பதால் கொசுக்கள் உருவாகி மலேரியா, டெங்கு போன்ற நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் வேடசந்தூர் பேரூராட்சி நிர்வாகம் கழிவுநீர் வடிகால் சீரமைத்து தராமல் இருப்பது வேதனை அளிப்பதாக கூறுகின்றனர். மேலும் அரசு பொது மருத்துவமனைக்கு எதிரே இரண்டு துரித உணவகங்கள் செயல்பட்டு வருகிறது. அதன் அருகிலேயே கழிவுநீர் குளம் போல் தேங்கி உள்ளது. அதில் உருவாகும் கொசுக்கள் உணவு பண்டங்கள் வழியாக நோய் பரவ வாய்ப்புள்ளதாகவும் அதனை வாங்கி உண்ணும் பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரும் எளிதில் சுகாதார கேடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். எனவே பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சித்துறையினர் கவனத்தில் கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
என் பேர் சரவணகுமார். நான் இந்த பகுதியில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறேன். இந்த குடியிருப்பு பகுதியானது இதனை சுற்றி அரசு மருத்துவமனை, பெண்கள் உயர்நிலைப்பள்ளி, ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி மற்றும் நீதிபதி வட்டாட்சியர் குடியிருப்புகள் உள்ள நிலையில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அறுபது மீட்டர் நீளமுள்ள இந்த இடத்திற்கு மட்டும் பேரூராட்சியினரால் கழிவுநீர் கால்வாய், மழைநீர் வடிகால் அமைக்கப்படாததன் காரணமாக தற்போது மற்றும் பொதுப்பணித்துறை இடத்தில் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பின் காரணமாகவும் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீரும் கழிவுநீரும் சென்று குடியிருக்க இயலாத அவல நிலை உள்ளதன் காரணமாக பல ஆண்டுகளாக இது தொடர்பாக நடவடிக்கை வேண்டி மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் பல ஆண்டுகளாக நேரடியாகவும் எழுத்து மூலமாகவும் மனுக்கள் கொடுத்தும் புகார் செய்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாமல் சுகாதார சீர்கேடு உண்டாகி உடல்நலக் கோளாறு மற்றும் கொசு உற்பத்தி மையமாக இந்த பகுதி இருந்து வருகிறது. இது மூலமாக தமிழ்நாடு அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் விரைந்து இப்பகுதியில் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி கழிவுநீர் மழைநீர் வடிகால் அமைத்து தருமாறு, போர்க்கால அடிப்படையில் செய்து தருமாறு இப்பகுதி மக்கள் சார்பாக பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கங்க, நான் வேடசந்தூர் மணிகண்டன். இப்போ இங்கே ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு காய்ச்சலுக்காண்டி ஊசி போடலாம்னு வந்தேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஊசி போடுற இடமே ரொம்ப நோய் தொற்று ஏற்படக்கூடிய இடமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கால்வாயில் பார்த்தீங்கன்னா இங்கே டெங்குக்கு டெங்குக்கு வரக்கூடிய கொசுக்கள், சுத்தமாக உள்ள பாட்டில் ரொம்ப துர்நாற்றமாக வீசுது. ஊசி போடுற இடமே துர்நாற்றமாக இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி ஊசி நோய் எப்படி போகும் என்னன்றது ஒன்றுமே தெரியல. துணை முதல்வர்லாம் அன்றைக்கி வந்தாருங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்கப் பண்ணி எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. அன்னைக்கு பார்க்கறது நல்லா பளிச்சு நீட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகாதாரக்கேடாக இருக்குது. வந்து நிற்க முடியலைங்க, துர்நாற்றம் அடிக்குது. எப்படி நோயாளிக்கு சரியாகும்னு தெரியலைங்க. இப்போ இந்த கால்வாய் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து இந்த குளத்துக்கு போகணுங்க. இந்த குளம் குளம்னா ஒரு அந்த ஆர்ஹெச் காலனி எல்லா ஏரியாவில் இருக்க தண்ணி பூரா இந்த வடிகால் வாரியாக தான் நேராக போகணும். இது பார்த்தீங்கன்னா இந்த க- இது ஒரு சாக்கடை வந்து இந்த சைடில் வந்து வடிகால் வாரி இருந்துச்சு. இப்போ அது எங்கே போச்சுன்னு தெரியல. ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிச்சு இப்போ அது இருக்க இடமே காணாம போயிருச்சு. அப்போ தண்ணி எங்கே போகும்? எங்கேயே போகாது. இந்த இடத்துல அடைச்சிருவாங்க. அடைச்ச உடனே ஜிஹெச்சுக்குள்ளே எல்லாமே போகும். ஜிஹெச்சில் போச்சுன்னா என்ன செய்யும்? நோய் நோய் தொற்று தான் வரும். ஊசி போடுறது ஊசி போட்டு ம- நோயை சரி பண்ணலாம்ட்டு வரோம். ஆனால் இங்கே வந்து நோயை வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது வேடசந்தூரில். அதுக்கு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்க.
உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா இதெல்லாம் சரி பண்ணணும். வடிகால் வாரியம் கரெக்டாக அமைக்கணும். இந்த குளத்துல ஆங்க ஆக்கிரமிப்பு ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ குளமே இல்லை. இந்த குளம் எங்கே போச்சுன்னு தெரியலைங்க. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. அதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது.